அடடடடட.
நீ ஜாக்கெட்டில் போட்டு விட்டாய் கொக்கி, அத பார்த்து நான் சொக்கி.
சரி.
கண்ணே சிட்டி, நாலோடு நாலு எட்டு, மேல இருக்குது விண்ணு, கீழே இருக்குது மண்ணு, நடுவுல நிக்கிறியே படிச்ச பொண்ணு, உன் மேல எனக்கு ஒரு கண்ணு,
எட்டி. சரி. உண்மைதான்.
ஆஹா.
என்கிட்ட இருக்குதடி கண்ணு, எடுத்து அடிச்சண்டி ஒரு கண்ணு.
சரி.
ஏய்.
10 மாசம் போனவனே பொறக்க மாட்டி ஒரு சன்னு ஒரு சன்னு.
என்னடி இப்படியாப்பட்ட கவிதை நான் எங்கேயும் பார்த்தது இல்லடி.
அப்படி விளக்கு மாத்திரம் வச்சு கொடு தேவடியோட்டு பையனே.
என்னடா கவிதை இது?
மதல்காரன் உள்ள வந்துருக்குது.
ஏன் மச்சான்? சரி.
நல்லா பக்தி பரவத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
நானே பத்தி பாடி வேணாம்.
வேண்டாமா?
ஆஹா.
ஏ, குளிக்க வச்ச கொக்கா கோலா போலே, குளிக்க வச்ச கொக்கா கோலா போலே, சாயங்கால நேரம் கொண்டு வந்தாலே வாட்டரி பாலிக்கராப்பிடா, வாட்டரி பாலிக்கராப்பிடா, மேல சேரி சரக்கடிச்சா பாண்டிச்சேரி தெரியுதா. குளிக்க வச்ச, ஏ குளிக்க வச்ச, ஏ குளிக்க வச்ச கொக்கா கோலா போலே, கொக்கால போலே,
அப்புறம் ஏய், ஆளக்கான என்னடா? ஏய், ஏண்டா ஆளக்கான போ சொல்ற மானம் கட்டு. என்னடா வார்த்தை பேசுற?
அக்காலே போல.
டீசெண்டா டிசிப்ளினா பேச தெரியாது.
ஓ my God.
அக்கா வேண்டாம், உங்க ஆயா கூட்டிட்டு போ.
ஆயா டீ தூள் போங்க, ஏடு தொங்கி போச்சு கண்ணு.
தேவடியோட்டு பையன் அதையும் பாத்துக்கிறியாடா?
வேற வேற.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஓ, இது பிடிக்கல.
உண்மைதான்.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் தந்தா கடிச்சு தின்ற நடி, ஓங்கி போன நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போன நடி உன்னை காணாத பொழுதினில, கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் தந்தா கடிச்சு தின்ற நடி, ஊர் ஊரா வரம் தேடி
சரி. ஆ.
அப்புறம்
பார்க்காத பொண்ணு இல்ல, நான் உன்ன போல எவரே இல்ல,
ஆ. சரி.
அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லற கொடி, உந்தன் எல்லா மாம்பழமே.
அப்புறம்
ஆ, அடடட, அப்புறம்
ஆஹா,
நீமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் தந்தா கடிச்சு தின்றே நடி, ஊர் ஊரா வரம் தேடி பார்க்காத பொண்ணு இல்ல, அட உங்களை போல வாயு போச்சு ரெண்டு லவலவான்னு அடிக்குது.
அப்புறம் என்னடா வார்த்தை எங்களை பார்த்து தேவடியான்னு சொல்ற?
இல்லம்மா தேவதையே பார்த்ததில்லன்னு.
என் வாயில என்ன தப்பிச்சிருக்கிற?
அப்படி சொல்லு.
ஏன்னா மச்சான், நீ போனதான் ஒருத்தர் தான் சொன்னேன், அந்த அம்மாவே விளம்பரம் படுத்திக்கிச்சு.
ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மோகரை பாரு.
அதானே இவன் வாயா திறக்கல கண்ணு அம்மா.
சொல்றானே, எங்களை பார்த்து அப்படியே தெரியுது.
இல்ல மனமா.
ஏதாவது பேசுனேன் இந்த பக்கம் ஒரு கை அந்த பக்கம் பருன்னு அப்படி கிழிச்சு போடுவாமா.
ஆமா.
ஓ, நீங்க இந்த பக்கம் தான் கை விடுறதுக்கு நான் சும்மாவா இருப்பேன்.
ஏ சரி.
நீங்க யாரும் இப்படி விடுவீங்க? நான்.